துலாம் ராசி நேயர்களுக்கு நிகழ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்றது, கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வத்தினுடைய அதிபதியான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியில சஞ்சரிக்க போகிறக்கூடிய குரு பகவானால ஏற்பட போகிற புதையல் யோகம் என்ன, குறிப்பாக இதன் காரணமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த ஒரு வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தெழுத்து மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. இந்த ஒரு நிமிடம் நீங்கள் அந்த சிவபெருமானை எப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நீங்கள் மனசில் நினச்ச அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். சரி வாங்க வீடியோக்குள்ள. மே மாதம் ஒன்றாம் தேதி குரு மேசராசியை விட்டு விலகி சுக்கிரனுடைய ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்க இருக்கின்றாருங்க. ரிஷப ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். குரு பகவானுடைய பகை கிரகமாவார். அசுபர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரனுங்க. தவ வலிமையில குருவும் சுக்கிரனும் சமபலம் பெற்றவர்கள். தேவர்களுக்கு ஆச்சாரியன் குரு பகவான். பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கும் இந்திரனுக்குமே ஆச்சாரியன் இவரே. அசுரர்களுடைய ஆச்சாரியரான சுக்கிரன் குரு பகவானுக்கு இணையான ஒரு தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இவரை தெய்வம் என போற்றி வந்தனர். நீண்ட காலமாக மிக கடுமையான ஒரு தவம் இருந்து மிருகம் தஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். உயர்ந்தவர்களை இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சூட்சம சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர் நடந்து வந்தன. அந்த ஒரு தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீண்ட அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிர்பாராத எதிராக போரிட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இந்த மந்திரம் இல்லை. இதனால் ஒவ்வொரு போரிலுமே தேவர்கள் தோற்று வந்தனர். இந்த விதமாவது இந்த மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்றதொரு ஆர்வத்தில் குரு பகவானுடைய மைந்தனான கசனை சுக்கிர பகவானிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தனர். சுக்கிரன் கசனை தனது மாணக்கர்ல ஒருவராய் சேர்த்து கொண்டார். கசனுடைய நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். குரு பகவானுடைய பின் சுக்கிரனுடைய பெண் தேவயானி கசன் மீது மையல் கொண்ட காரணத்தால் தேவயானியுடைய உதவியால் சுக்கராச்சாரியாரிடமிருந்து மிருக சஞ்சீவினி என்னும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இந்த மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்றி வந்தாள். இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கராச்சாரியார் அறியாமல் சோமபானத்தில் கலந்து கொடுத்துவிட அவரும் அறிந்துவிட்டார். மீண்டும் தேவயானியினுடைய முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கராச்சாரியாருடைய வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவினுடைய மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மௌனம் மன உறுதியுடன் மறுத்து தேவகுலத்திற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட அந்த மிருக சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறந்துவிடும்படி சாபமிட்டாள். குரு பகவானுடைய தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிஷங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விவரிக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தில் கடப்பதற்கு குரு பகவானுக்கு பனிரெண்டு மாதங்களாகின்றது. சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்சராசியாகும், மகரம் நீச்ச ராசியாகும். ஜனனகால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் அத்தகைய ஜாதகர்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவார்கள். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அறிவதற்கும் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டுங்க. இல்லையெனில் அந்த துறை இடத்திற்கு குருவினுடைய பார்வையாவது இருக்க வேண்டும். குரு சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி என்பது அல்லது அதிசார கதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ ராசி பலனை தான் தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணக்கூடிய கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் என்பது அடியோடு நிவர்த்தியாகிவிடும் என கூறுகின்றனர் புராதன ஜோதிட கிரகங்கள். முன்பு கூறியது போல ஒரு ராசியை குரு பகவான் கடப்பதற்கு சுமார் ஒரு வருட காலமாகுங்க. குரு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் அக்னிமயமான செவ்வாய் ஆகியோர் குரு பகவானுடைய ஆட்சி வீடான தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகளை கடக்கும்போது தங்களுடைய வீரியத்தை இழந்து விடுவதாக பூரண வாரச்சரியம் எனப்படக்கூடிய பழமையான ஜோதிட நூல் விளக்கி இருக்குதுங்க. இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் குரு பகவானுடைய தெய்வீக சக்தியினை. அது மட்டுமல்ல, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி என்ற மூதிரையும் உள்ளது. அவற்றிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் நமது வாழ்க்கையில குரு பகவானுடைய முக்கிய தருணம் எத்தகையது என்று. வேத காலம் எனப்படக்கூடிய பாரத புண்ணிய பூமியின் பொற்காலத்துல பாகியதாசனர் என்றதொரு மகரிஷி இருந்தார். மகா தபசி அவர். அவரது பிரசித்தி பெற்ற காமசாஸ்திரம் எனப்படக்கூடிய நூலில் ஆண் குழந்தை வேண்டுமென ஆசைப்படக்கூடிய தம்பதியினர் குரு பலன் நிரம்ப பெற்றுள்ள தின வேளையில பெண் குழந்தை வேண்டுமென விரும்புபவர்கள் கணவன் மனைவியர் சுக்கிரன் சுப பலம் பெற்று திகழக்கூடிய அந்த நேரத்தில் சேர வேண்டுமாம் என கூறியிருக்கின்றாருங்க. அந்த அளவிற்கு சுக்கிர காலத்தில் ஜோதிடம் எனப்படக்கூடிய மகத்தான ஒரு வானியல் கலை நம் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தூர துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமாகிய ரிஷபத்திற்கு குரு மாறுவது என்பது நன்மை தராதுங்க. அதிக அலைச்சலும் கூடுமான கவலைகளும் உடல்நலக்குறைவு வீண் பண விரயமும் கவலையையும் அளிக்குங்க. மீன ராசியில் அமர்ந்துள்ள பல பொருந்திய ராகு சமய சஞ்சீவினியாக தக்க தருணத்தில் உதவிக்கு வந்து விடுவாருங்க. வரவிற்கு மீறிய செலவுகள்னால அடிக்கடி பண பிரச்சனை என்பது ஏற்படுங்க. அத்தகைய சந்தர்ப்பங்களில் எதிர்பாராத ஒரு இடங்களில் இருந்து உதவி கிடைக்குங்க. வரும் ஒரு வருட காலத்திற்கு பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் ஆகியவற்றை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. ஏன்னா பணம் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் களவு போக சாத்தியக்கூறுகள் என்பது உள்ளதுங்க. உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருப்பது என்பது அவசியங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலையை அளிக்கும். திருமண முயற்சிகள் என்பது கவனமாக இருப்பது என்பது நல்லதுங்க. ஏன்னா தவறான ஒரு வரனை நிச்சயித்து விடுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றது துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும். மேலும் ஒரு வருட காலத்திற்கு முக்கியமான விஷயங்களில் பொறுமை, நிதானம், தீர ஆலோசித்து முடிவெடுப்பது அவசியங்க. தனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை என்பது இருப்பதால் தக்கதொரு தருணங்களில் உதவி கிடைக்கும். அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷப ராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இந்த ஒரு தருணங்களில் வேலை பார்க்கும் இடத்துல பணிகளில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் என்பது வேண்டாம். சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவது என்பதை தவிர்ப்பது வேண்டுங்க. அவர்களுடைய சொந்த பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது என்பது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரக்கூடிய துலாம் ராசி என்பவர்கள் பிறருடன் நெருங்கி பழகுவதையும் அவர்களுக்கு உதவி செய்ய பணம் சம்பந்தமான ஆவணங்களில் கூட்டு கையெழுத்து போடுவதையும் தவிர்ப்பது என்பது வேண்டுங்க. கிரக நிலைகளின்படி சட்ட பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசி சஞ்சாரம் நிகழக்கூடிய இந்த ஒரு தருணங்களில் வரும் ஒரு வருட காலத்திற்கு பல விஷயங்களில் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது என்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க துலாம் ராசிக்காரர்கள் வியாழக்கிழமைகளை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று விளக்கேற்றி வழிபடுவது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.